உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்டஹஸ்தாஜ தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலனை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், அதே போல குருவும் வக்ரம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன, சனியும் குருவும். ராகுவும் கேதுவும் மீனத்திலும் கன்னியிலும் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சூரியன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள்.
மீன ராசி அன்பர்களே, அதி அற்புதமான யோகம், வளர்ச்சிக்கான மாதம். யாரோ ஒரு இரண்டு நபர்கள் உங்களை கைப்பிடிச்சு கூப்பிட்டுட்டு போகக்கூடிய ஒரு நல்ல யோகம், வருமானம் வரக்கூடிய மாதமாகவும் இந்த அக்டோபர் மாதம் அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, குருவுடைய வழிகாட்டுதல், குருவுடைய பரிபூரணமான நல்லாசிகள் கிடைக்கக்கூடிய மாதம். எனக்கு அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல சாமி, நான் போய் ஒரு விஷயத்தை செஞ்சிட்டேன், இல்லை இறங்கிட்டேன், ஒரு ஆறு மாதமாவது இந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகலை, இதில் போட்டு நான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன், உள்ளேயும் போக முடியாது, வெளியிலையும் வந்துட முடியாது, இப்படியேவும் இருக்க முடியாது. இந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆனதான் சாமி எனக்கு வாழ்க்கையே இருக்குது. ஏதோ தெரியாமல் வந்துட்டேன் சாமி, தப்பு பண்ணிட்டேன் சாமி.
அப்படின்னு அதிகமாக புலம்பக்கூடிய மீனராசி அன்பர்களே, தெரியாமல் செஞ்சுட்டேன் சாமி, ஒரு பணங்காசு கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம், இதே வேறு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சுருக்கலாம், இதில் ஒரு பத்து ரூபா கிடைச்சிராதா, ஒரு வருமானம் நமக்கு வராதா அப்படிங்கிற ஒரு நப்பாசை. வருமானம் வேலை வேணும் இல்லைங்களா சாமி? வருமானம் இல்லாமல் எப்படி சாமி இருக்க முடியும்? தொழில் செஞ்சு தான் ஆகணும். தர்மமான முறையில் தானே சாமி நாங்கள் செய்தோம், ஏன் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் என்று புலம்பக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் தில்லை காளியின் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் எங்கு இருந்தாலும் அருகாமையில் இருக்கக்கூடிய காளி ஆலயங்களுக்கு சென்று வருவது சிறப்பு. இப்படி நீங்கள் சென்னை மட் சென்னையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக காளிகாம்பாள் கோவிலுக்கு சென்று வரலாம், பாரிஸில் இருக்கக்கூடியது. விழுப்புரம் மாவட்டமாக இருந்தால் தாராளமாக திருவக்கரை வக்கரகாளியை வழிபாடு செய்யலாம். சிதம்பரம் சீர்காழி மாயவரமாக இருந்தால் சிதம்பரம் தில்லைக்காளியை வழிபாடு செய்யலாம். திண்டுக்கல்லாக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய ராஜகாளியை வழிபாடு செய்யலாம். அப்போ அங்கங்கே இருக்கக்கூடிய காளியம்மன் வழிபாடு மிக சிறந்த வழிபாடாக உங்களுக்கு. உக்ர தெய்வ வழிபாடுகள், எங்கள் ஊரில் காளி இல்லை சாமி, உக்ர தெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய கா காளியம்மனாக இருக்கலாம், இல்லைனா ஒரு நல்ல மாரியம்மனாக இருக்கலாம். உக்ர தெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். பெண் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும் மீனராசி அன்பர்களே. இப்போ மீனராசிக்கு மெயினாக ரெண்டே ரெண்டு ப்ராப்ளம் தான். ஒன்று கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இன்னொன்று அந்த ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். அது ஃபேமிலினா கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் நல்லா பேசியிருந்தார் சாமி, என்கிட்ட இப்படி இருக்கவே மாட்டார், இப்போது கொஞ்சம் என்னை விட்டு விலகி இருக்கிற மாதிரி தோணுது, அல்லது கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து வேணாம் போன்ற மாதிரி வந்துட்டார். அதே போல் வேறு சில பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், உத்தியோக பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு அடுத்த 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 பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றதா? நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மீன ராசி அன்பர்களே. இன்னும் கூட சொல்லப்போனால் உங்களுடைய கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மீனராசி அன்பர்களே. திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல தம்பதி ஒற்றுமை மேலோங்கும் மீனராசி அன்பர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.